அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். சில நாட்களை நம்ம ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம். அந்த நாள் எப்போ வரும், எந்த கிழமையில வரும் சொல்லிட்டு கேலண்டர் எல்லாம் திருப்பி திருப்பி பார்ப்போம். நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச நாளா இருக்கும், மறக்க முடியாத ஒரு நாளா இருக்கும். அதனால அந்த நாளை நாம ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த ஒரு நாள், இந்த நாள் எப்போ வரும் சொல்லிட்டு மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த ஒரு நாள் முஹர்ரம் மாதத்தின் ஆஷுரா நாள். இந்த நாளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அந்த நாளில் நோன்பும் வைத்து வந்தார்கள். அப்படி என்னதான் அந்த நாள்ல இருக்கு, இந்த நாளை எதிர்பார்க்கிற அளவுக்கு என்ன சிறப்பு இந்த நாள்ல இருக்குன்னு கேட்டா, மிகப்பெரிய ஒரு வரலாற்று சம்பவம் நிகழ்ந்த நாள் அந்த நாள்ல தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிர்அவ்னிடமிருந்து காப்பாற்றினார்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்ட நாள் இது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்திற்கும் இது மிகப்பெரிய ஒரு வெற்றி. மிகப்பெரிய பெரும் படையான ஃபிரௌன், நான் தான் கடவுள் சொல்லிட்டு அந்த நாட்டையே ஆட்சி செய்து வந்த ஒரு அரசன், அவனுக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சிறு படை, அந்த சிறு படையை வெற்றியடைய செய்தான். அதுவும் சாதாரண வெற்றி அல்ல, கடலையே பிளந்து வெற்றியடைய செய்தான். அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டுதான் நாம் இந்த நாளில் நோன்பு நோற்று வருகிறோம். ஆஷுரா நாள் முஹர்ரம் மாதத்தின் 10வது நாள், இதுதான் ஆஷுரா நாள் என கூறப்படுகின்றது. இந்த நாளில் தான் அந்த வரலாற்று சம்பவம் நடைபெற்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு வந்தபோது யூதர்களும் அந்த நாளில் நோன்பு நோற்று வந்தார்கள். அப்போது நபி அவர்கள் அவர்களிடம் காரணம் கேட்டபோது, இந்த நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றியடைந்த நாள், அதற்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு இந்த நாளில் நோன்பு நோற்று வருகிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட நாங்களே இந்த நோன்பை நோற்க அதிக உரிமை உள்ளவர்கள் என கூறி அன்றிலிருந்து இந்த நோன்பை நோற்று வந்தார்கள். தங்கள் வாழ்நாளில் ஒரு நாளிலும் இந்த நோன்பை நோற்காமல் விட்டதில்லை. ஒவ்வொரு வருடமும் இந்த நோன்பை நோற்று வந்தாங்க. ஆனா யூதர்கள் முஹர்ரம் 10ஆம் நாள்ல நோற்று வந்தார்கள்ல, நாம எப்பவுமே யூதர்களுக்கு மாறு செய்யணும். அவர்களுக்கு மாறு செய்யும் பொருட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் 9வது நோன்பையும் சேர்த்து வைப்பேன். அதாவது முஹர்ரம் 9 மற்றும் 10 இந்த ரெண்டு நோன்பையும் சேர்த்து வச்சு நோன்பு நோற்பதாக கூறினார்கள். ஆனால் அடுத்த வருடத்திற்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் சொல்லி இருந்தார்கள், ரெண்டு நோன்பையும் சேர்த்து நான் வைப்பேன்னு சொல்லிட்டு. அப்படி அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா கண்டிப்பா முஹர்ரம் 9 மற்றும் 10 இந்த ரெண்டு நோன்பையும் சேர்த்து தான் வச்சிருப்பாங்க. அதனால நாமும் அவரது சுன்னாவை ஃபாலோ பண்ணணும். அதாவது முஹர்ரம் 9 மற்றும் 10 இந்த ரெண்டு நோன்புகளையும் நோற்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நாளும் வந்துவிட்டது. கல்ஃப் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் திங்கள் மற்றும் செவ்வாய் இந்த ரெண்டு நாளும் 9, 10 நோன்புகளா இருக்கும். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் புதன் இந்த ரெண்டு நாட்கள்ல நோன்பு நோக்கிற மாதிரி இருக்கும். அதனால கண்டிப்பா நோன்பு வச்சிடுங்க. செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமை இந்த ரெண்டு நாள்லயும் அவசியம் இந்த நோன்பை வச்சுக்கிங்க. நீங்க வைக்கிற இந்த நோன்பு உங்களுடைய கடந்த வருட பாவங்களுக்கு பரிகாரமா இருக்கும். அதோடு இல்லாம நபி அவர்களின் சுன்னாவை ஃபாலோ பண்ண ஒரு நன்மையும் நம்மளுக்கு கிடைக்கும். அதற்கும் மேலாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திய நன்மையும் கிடைக்கும். இது மிகப்பெரிய ஒரு வெற்றி. கண்டிப்பா அல்லாஹ்விற்கு நாம நன்றி செலுத்தணும். அதற்கு இந்த ஒரு நோன்பு ஒரு சாட்சியா இருக்கும். அதனால மறக்காம இந்த ரெண்டு நோன்புகளை வச்சுக்கிங்க. இந்த ரெண்டு நோன்புகளை வைக்கும் போது ஓதக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போறேன். உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தா இந்த ரெண்டு நோன்புகளை நோற்று இந்த துவாவை ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். இந்த துவாவை நீங்க எப்போ ஓதணும்னா, நீங்க சஹருக்கு ஏந்திருப்பீங்களா, நோன்பு வைக்கிறதுக்காக சஹருக்கு ஏந்திருப்பீங்க. அந்த நேரத்துல இந்த துவாவை ஓதிக்கிங்க. ஓதிட்டு பிறகு உது செஞ்சுட்டு ஒரு ரெண்டு ரக்காத், உங்களால முடிஞ்ச ஒரு ரெண்டு ரக்காத் தொழுதுக்குங்க. ரெண்டு ரக்காத் தொழுது நீங்க துவா செய்யும் போது இன்னும் சிறப்பா இருக்கும். அதனால நீங்க ரெண்டு ரக்காத் தொழுதுக்குங்க. முதல்ல துவா ஓதிக்கிங்க. இதே மாதிரி 2 நாள் தொடர்ந்து செய்யணும். அதாவது முஹர்ரம் 9 மற்றும் 10 இந்த ரெண்டு நாள்ல கண்டிப்பா எழுந்திருப்பீங்க. நோன்பு வைக்கக்கூடியவங்க அவங்க கண்டிப்பா இந்த துவாவை ஓதிக்கிங்க. ஓதி ரெண்டு ரக்காத் தொழுதுக்குங்க. யார் இந்த துவாவை ஓதி மன்னிப்பு கேட்கிறாங்களோ, என்ன தேவை ஏதாவது கேட்கிறாங்களோ, அவங்க மன்னிப்பை ஏற்பதாகவும் அவங்க தேவைகளை நிறைவேற்றி தருவதாகவும் அல்லாஹ் வாக்குறுதி தருகின்றான். அதனால இந்த துவாவை நீங்க 2 நாள் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது 2 தஹஜுத்துல உங்க துவாவிற்கான பதில் நிச்சயமா கிடைக்கும். அதனால அவசியம் ஓதிக்கிங்க. இப்போ அந்த துவா என்னன்னு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். அல்லாஹ் தூயவன், வணக்கத்திற்குரியவன். அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். நன்மைகள் செய்வதும் தீமைகளிலிருந்து விலகுவதும் அல்லாஹ்வின் உதவியால் தான். இறைவா, என்னை மன்னித்துவிடு. இரவில் விழிப்பு வந்தால் ஓதக்கூடிய துவா இது. இந்த துவாவை ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவதாக சொல்கின்றான். நம்ம பொதுவா நைட்டு தூங்கிட்டா அப்படியே தூங்கிடுவோம், அதோட ஃபஜ்ருக்கு தான் எந்திரிப்போம். ஆனா இந்த மாதிரி நோன்பு நேரங்கள்ல காலையில கண்டிப்பா சஹர் டைம்ல ஏந்திரிப்போம். இப்போ 9:10 நோன்பு இன்ஷால்லா நம்ம வைப்போம். அந்த நேரத்துல சஹருக்கு ஏந்திரிச்ச உடனே இந்த துவாவை ஓதிக்கிங்க. பிறகு உது செஞ்சுட்டு ஒரு 2 ரக்காத் தொழுதுக்குங்க. தஹஜ்ஜுத் தொழுகை இல்ல சுன்னத் தொழுகை ஏதாவது ஒரு நியத்தை வச்சுக்கிட்டு 2 ரக்காத் தொழுதுட்டு துவா செய்யுங்க. உங்க தேவைகள் என்னவோ அதுல கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உடனடியாக நிறைவேற்றி தருவான். இதே மாதிரி 2 நாள் தொடர்ந்து செய்யுங்க. உங்க எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்கும். சிரமம் பார்க்காம ஒரு 2 நாட்கள் எழுந்து இந்த துவாவை ஓதி நீங்க நோன்பு வைக்கிறதால உங்களுடைய தேவைகளும் நிறைவேறும். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த நன்மையும் நமக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை ஃபாலோ பண்ண நன்மையும் நமக்கு கிடைக்கும். நமது கடந்த வருட பாவங்களுக்கு பரிகாரமாகவும் இந்த நோன்பு இருக்கும். ஒரு 2 நோன்பு தான் நம்ம வைக்க போறோம். இந்த 2 நோன்பால நமக்கு இவ்ளோ நன்மைகள் கிடைக்குது. நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீருதுன்னா தாராளமா நம்ம இந்த நோன்பை வைக்கலாம். அதனால நியத்து வச்சுக்கிங்க, நோன்பு வைக்கணும்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் நோன்பு வைங்க. யாரெல்லாம் நோன்பு வைக்கிறீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக அடுத்த வீடியோல நான் ஆஷுரா அன்னைக்கு என்ன துவா ஓதலாம், எந்த துவா ஓதலாம் சிறப்பா இருக்கும் சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல போடுறேன். அதையும் மறக்காம பாத்துக்குங்க. முஹர்ரம் 9 மற்றும் 10 இந்த 2 நோன்புகளையும் ஒவ்வொரு வருடமும் மறக்காமல் நோற்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் ஆர்வத்தையும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.